எல்லாருக்கும் வணக்கம். ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தேன், பாராளுமன்ற தேர்தலுக்கான ஒரு நூறு சதவீத வாக்கு பதிவாகணும்னு சொல்லி. நேற்று வெற்றிகரமாக நம்ம தமிழ்நாட்டில் முதற்கட்டமாக இந்தியாவில் தமிழ்நாட்டில் வாக்குப்பதிவு நடந்தது. ஆஹ் இந்த வாக்குப்பதிவில் நிறைய பேர் நம்ம பேரை காணோம், ஓட்டை காணோம், ஓட்டை காணோம்னு சொல்லி நிறைய வீடியோஸ் நம்ம பார்த்துருப்போம். எனக்கு அந்த பிரச்சனைலாம் இல்லைங்க. என்னோடய பேர் இருந்தது, நான் ஓட்டும் பதிவு பண்ணிட்டேன், என்னுடைய ஜனநாயக கடமையை நான் ஆற்றிட்டேன். ஆனால் எனக்கு பெரிய பிரச்சனை என்னென்னா, அதுக்கு அடையாளமாக வச்ச அந்த மையை காணோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம ஓட் போடும்போது அந்த மை வந்து ஒரு ஒன்று இல்லை ஒன்றரை மாதம் வரைக்கும் இருக்கும். நான் ஒரே நாளில் மையை காணும். இது நான் என்னன்னு சொல்கிறது? இப்படி இருந்தால் எப்படி? என்னடா அவன் மை அழிஞ்சதை போய் ஒரு பெரிய விஷயமா பேசுகிறான்னு நீங்கள் நினைக்கலாம். பொதுவாக நம்ம உடம்புல எங்கே கரைப்பட்டாலும் அதை நம்ம அழிக்கணும்னு தான் நினைப்போம். ஆனால் நம்ம விரும்பி பெருமையாக நினைக்கக்கூடிய ஒரு கரை அது இந்த மை. இந்த மை தான் நாட்டில் உண்மை, தூய்மை, நேர்மை இதை கொடுக்கும், வறுமையை ஒழிக்கும், நமக்கெல்லாம் பெருமையை சேர்க்கும். நம்ம இந்தியாவில் இன்னும் நான்கு கட்ட தேர்தல், அதாவது நானூறு தொகுதிக்கு மேலே தேர்தல் வாக்குப்பதிவு நடக்க இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களால் சில சமூக விரோத சக்திகள் கள்ள ஓட்டு அப்படிங்கிற விஷயத்து மூலமாக சில தவறான விஷயங்களில் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அது அதனுடைய ஒரு ஆதங்கமாக தான் இந்த பதிவு. நன்றி.